Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? வட இந்தியாவில் ஒரு குக்கிராமத்தில் பிறந்தவ தான் ஷமீரா. அவளுடைய அம்மா அப்பா இப்போ உயிரோட இல்லை. இப்போ அவளுக்கு வயசு 11. அவளை பார்த்துக்கிறது யாருன்னு அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் ஆளாளுக்கு ஒரு முடிவெடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த நேரத்தில் தான் ஜாஃபர் பாய் வந்து ஷமீராவோட அப்பாவோட முதல் மனைவியோட பையன் இருக்கிற இடம் எனக்கு தெரியும், இந்த பொண்ணை கொண்டு போய் நான் அங்கே விட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஷமீராவை கொண்டு போய் அந்த பட்டணத்துக்கு போனார். ஷமீராக்கு ஒன்றுமே புரியல. தன்னை எல்லாரும் அரைக்குறையாக தான் பார்த்துக்கிட்டாங்க, இப்போ தான் போகிற அண்ணனாச்சும் தன்னை நல்லா பார்த்துக்குவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் ஷமீரா போனா. ஜாஃபர் பாய் அவங்க அண்ணங்கிட்ட எப்படியோ எடுத்துகிட்டு போய் கண்டுபிடிச்சி அட்ரஸை கண்டுபிடிச்சி விட்டுட்டாரு. விட்ட பிறகு அந்த அண்ணங்கிட்ட சொன்னார், உங்கள் அப்பாவுக்கு நீ செய்ய வேண்டிய கடமையாக நினச்சி இந்த பொண்ணை வளர்த்துரு அப்படின்ட்டு அந்த பொண்ணு கையில் கொஞ்சம் காசும் சாப்பிட்றதுக்கு வேண்டிய பொருளெல்லாம் கையில் கொடுத்துட்டு நீயும் சமத்தா இருந்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. தன்னுடைய அண்ணன் சொல்லப்பட்டவரும் சரி, அந்த அண்ணனோட மனைவின்னு சொல்லப்பட்டவங்களும் அந்த ரெண்டு பேருமே ஷமீராவை வித்தியாசமாக தான் பார்த்தாங்களே தவிர அன்பான பார்வையாக அது தெரியல. ஷமீராவுக்கு ஒன்றுமே புரியல. போய் ஜாஃபர் பாய் விட்டுட்டு போன அதே இடத்துல ரொம்ப நேரமாக நின்று பார்த்தவ தானாவே உட்காந்துக்கிட்டா. அவளை உட்காருன்னு சொல்றதுக்கு கூட அங்கே யாரும் இல்லை. அவ போனதுலேருந்தே ஷமீராவோட அண்ணனும் அந்த அண்ணின்னு சொல்லப்பட்டவங்களும் ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டாங்க. அவங்க பேசின பாஷை தனக்கு புரியலனாலும் அவங்க சண்டை போடுறாங்கன்றது மட்டும் ஷமீராவுக்கு புரிஞ்சிச்சு. தான் வந்தது அந்த பெண்ணுக்கு பிடிக்கலன்றது ஷமீராவுக்கு புரிஞ்சிச்சு. ஆனாலும் என்ன பண்ண முடியும்? தான் கைப்பையில வச்சிருந்த அந்த ஸ்நாக்ஸை கொஞ்சம் சாப்பிட்டு ஷமீரா அப்படியே தூங்கிட்டா. காலையில எழுந்ததும் ஷமீராவோட அண்ணன் ஷமீராவை வெளியே எங்கேயோ கூட்டிட்டு போறதா சொன்னாரு. ஷமீராவுக்கு ஒன்றும் புரியல. அண்ணன் பின்னாடியே போனா. ரெண்டு பேருமா பஸ் ஏறி ஏதோ ஒரு இடத்துக்கு போனாங்க. அது நிறைய செடிங்க தோட்டமா இருந்துச்சு. ஆமா, ஷமீராவோட அண்ணன் ஷமீராவை ஒரு பார்க்கு கூப்பிட்டு வந்தாரு. கூட்டிட்டு வந்து புல்தரையில தன்னோட தங்கச்சி உட்கார வச்சுட்டு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து இதெல்லாம் வச்சுக்கோ, சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னாரு. நேற்று பாய் கொடுத்த காசு உன் கையில இருக்கா அப்படின்னும் கேட்டாரு. உடனே ஷமீரா தான் பையிலேருந்து அந்த காசை எடுத்து காட்டினா. ஆ வச்சுக்கோ இதை பத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தண்ணி பாட்டிலையும் கொடுத்தாரு. கொஞ்ச நேரத்துல இதோ நான் இப்போ போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போனவர் தான் திருப்பி வரவே இல்லை. ஷமீரா ரொம்ப நேரமா காத்திருந்தா. அண்ணன் வரவே இல்லை. ஒண்ணுமே புரியல ஷமீராக்கு. இருட்ட ஆரம்பிச்சிருச்சு.
அந்த பார்க்கோட காவலாளி வந்து, நீ யாரு, இங்க எதுக்கு இங்க உட்கார்ந்துட்டு இருக்க, போ போ, எழுந்து உங்க வீட்டுக்கு கிளம்பி போ அப்படின்னு சத்தம் போட்டாரு. ஷமீராக்கு ஒன்றும் புரியல. இப்பதான் அவளுக்கு தன்னோட நிலைமை புரிஞ்சிச்சு. தன்னுடைய அண்ணன் இந்த தோட்டத்துல தன்னை விட்டுட்டு போயிட்டாருன்ற உண்மை தெரிஞ்சிச்சு. ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. இப்படி ஒரு பொண்ணு தான் முன்னாடி அழுதுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே காவலாளி ஏதேதோ கேட்டு பார்த்தாரு. அவ பேசுற பாஷை அவருக்கு புரியல, அவரு பேசுற பாஷை அந்த பொண்ணுக்கு புரியல. வேற வழி தெரியாம போலீஸ் ஸ்டேஷன்ல எடுத்துன்னு போய் ஷமீராவை விட்டுட்டாரு. ஸ்டேஷன்லயும் ரொம்ப நேரமா கேட்டு கேட்டு பார்த்தாங்க. அவளுக்கு அவங்க பேசுறது புரிஞ்சிக்க முடியல. திரும்ப திரும்பவும் அழுதுட்டு தான் இருந்தா. இன்ஸ்பெக்டர் கடைசியில பக்கத்துல இருக்கிற ஆசிரமத்துக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி எங்ககிட்ட ஒரு பொண்ணு இப்போ வந்திருக்கா, ஒரு 2-3 நாள் நீங்க வச்சுக்கோங்க, நாங்க அதுக்குள்ள அந்த பொண்ணோட ஃபேமிலியை கண்டுபிடிச்சி அந்த பொண்ணை அங்கே அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டாரு. ஆசிரமத்துலேருந்து வந்து ஷமீராவை கூட்டிட்டு போயிட்டாங்க. 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு. இன்ஸ்பெக்டரால அந்த பொண்ணுக்கு சம்பந்தப்பட்ட எந்த காரியத்தையும் கண்டுபிடிக்க முடியல. அது காரணம் ஷமீராவுக்கு அவங்களோட பாஷை புரியல. ஷமீரா வாய் திறந்து சொல்லாம எந்த இதையும் கண்டுபிடிக்க முடியல. அதனால திரும்ப இன்ஸ்பெக்டர் வந்து தனக்கு இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் தாங்கன்ட்டு அந்த ஆசிரமத்து உரிமையாளர்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. ஆனா ஆசிரமத்து உரிமையாளர், எதுக்கு நீங்க இப்படி அவஸ்தைப்படுறீங்க, இந்த பொண்ணு எங்ககிட்டயே வளரட்டுமே, அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஒரு வகையில இன்ஸ்பெக்டருக்கு இதுவும் நல்லதா தான் இருக்கு, யாராவது இந்த பொண்ணை தேடி வந்தாங்கன்னா அப்ப நாங்க வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரும் போயிட்டாரு. ஷமீராவை அந்த ஆசிரமத்துல ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆரம்பத்துல பாஷை புரிஞ்சுக்க கஷ்டமா இருந்தாலும் நாளாக ஆக ஆக ஷமீரா இப்போ அவங்களோட பாஷையை நல்லா புரிஞ்சுக்கிட்டா. அவளையும் ஸ்கூல்ல சேர்த்துட்டாங்க. ஸ்கூல் படிப்பை முடிச்சவ காலேஜ் படிப்பை முடிச்சா. படிப்படியா எல்லா படிப்பையும் முடிச்ச பிறகு அவளை ஐபிஎஸ்ல கொண்டு போகணும்னு அந்த ஐயாவுக்கு ஆசை. நீ ஐஏஎஸ் ஆக போறியா ஐபிஎஸ் ஆக போறியான்னு அவரே கேட்டாரு. ஷமீரா நான் ஐபிஎஸ் ஆக விரும்புறேன்னு சொன்னா. இன்னைக்கு Shameera IPS, S IPS Shameera. அவ நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்துட்டா. அவளுக்கு ஒரு ஆசை, தன்னுடைய அண்ணன் என்ன நிலைமையில இருக்கிறாரு, அவரை போய் இந்த ட்ரெஸ்ல போய் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா எப்படி எப்படியோ கண்டுபிடிச்சி ஒரு வழியா அண்ணன் இருந்த வீட்டுக்கு வந்துட்டா. ஆனா அவளால அண்ணனை அங்க பார்க்க முடியல.
அக்கம் பக்கத்துல எல்லாம் விசாரிச்சப்போ அந்த பொட்டி கடையில இருக்கிறவரு, நீ சொல்ற அடையாளம்லாம் வச்சு பார்த்தா கண்டிப்பா அந்த மனநோயாளியானவர் தான் அப்படின்ட்டு அவர் சொன்னாரு. என்ன சொல்றீங்க, அவருக்கு என்னாச்சு அப்படின்னு ஷமீரா கேட்டா. அவருக்கு கொஞ்சம் பைத்தியம் மாதிரி ஆயிட்டாருமா, அவரோட மனைவியும் பார்த்துக்காம விட்டுட்டு போயிட்டாங்க, இங்கே தான் சுத்திட்டு இருப்பாரு, எப்பாவது என் கடைக்கிட்ட வந்து ஏதாவது கேட்பாரு, நான் ஏதோ என்னால் முடிஞ்சது கொடுப்பேன், இந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாரு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கக்குள்ளேயே தூரத்துல ஷமீராவோட அண்ணன் தலையை சொரிஞ்சுக்கிட்டு அலங்கோலமா வந்துட்டு இருந்தார். அதோ அவர்தாம்மா அப்படின்னு ஷமீரா கிட்ட அந்த கடைக்காரர் சொன்னார். தன் கண்களால நம்ப முடியல. தன்னுடைய அண்ணன் புத்தி பேதலிச்சவரா அலங்கோலமா வந்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே ஷமீராவால விட்டுட்டு போறதுக்கு மனசு வரல. தன்னுடைய ஜீப்லேயே ஏத்திக்கிட்டா அண்ணனை. அவரை முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்ட்டு மனநோயாளிங்க ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போய் அண்ணனை சேர்த்தான். தன்னை ஆண்டவன் இந்த நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தாரு. ஆனா அண்ணன் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பார்க்கில் விட்டாரு. அந்த பார்க்கு தான் என் வாழ்க்கையின் தொடக்கம். நான் எங்கேயோ இருந்தேன், ஆனா இன்னைக்கு என்னை ஒரு IPS நிலைமைக்கு உருவாக அந்த ஆசிரமமும் ஒரு காரணம். இது எல்லாமே என் அண்ணன் உதாசீனப்படுத்துறதுனால எனக்கு வந்தது அப்படின்னு ஷமீராவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. ஆமாங்க, ஷமீராவுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. எங்கேயோ இருந்தவ இன்னைக்கு உச்சிக்கு போயிட்டா. நம்ம வாழ்க்கையில கூட நம்மளும் இப்படிதான் வேதனையோட இருக்கிறோம். என் வாழ்க்கை இந்த வறுமையிலே முடிஞ்சிடுமா, இந்த துயரத்திலே முடிஞ்சிடுமா, இந்த கசப்புலேயே இந்த கண்ணீர்லேயுமே முடிஞ்சிடுமா? இந்த வருஷத்தோட இன்னும் ஒரு மாசம்தான் இருக்கு. இன்னும் இந்த வருஷத்துல நான் அனுபவிப்பேன்ற நான் எதிர்பார்த்த எந்த நன்மையும் நான் அனுபவிக்கலையே அப்படின்னு கவலையில இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. வேதத்துல 1 சாமுவேல் 2:8 அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்னு வசனம் சொல்லுதுங்க. நிச்சயமா நீங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலைமைக்கு வருவீங்க. God bless you all.